சின்ன வெங்காயம் தான் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் நீ நைட்டில் தான் இன்னைக்கு பள்ளிபாளையம் சிக்கன் செய்ய போகிறோம். நம்ம V S K Family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நைட்டில், அது நைட்டில் செய்யலாம், என்ன நைட்டில் சாப்பிட்றீங்க சிக்கன் சொல்ல நினைக்காதீங்க. சாப்பிட்றது ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடுவேன். இட்லிக்கு வச்சு நைட்டில் சாப்பிடணும்னு ஒரு ஆசைங்க. அது வந்து ஐயோ பேர் வேற மறந்துடுறோம். அது என்னங்க, பள்ளிபாளையம் சிக்கன் கிரேவிங்க.
பள்ளிபாளையம்.
அது நான் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் செய்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துப்போம். இது வந்து வரமிளகாய், இது வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்க்கணும். இதுக்கு காரம் எதுவுமே இல்லை, இந்த மிளகாய் மட்டும்தான். அதனால கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கணும். இது இந்த மிளகாய் கொஞ்சம் அப்படியே இந்த எண்ணெயிலே வதங்கும் போது நமக்கு அதில் வந்து காரம் கிடைக்கும். ஆனால் விதையெல்லாம் எடுத்துருங்க. சின்ன வெங்காயம், வரமிளகாய், இது ரெண்டும் தான் இதுக்கு மெயினே. அப்புறம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயமும் மேலே அது சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயமும் மிளகாயும் நல்லா வதங்கி வரணும்.
பள்ளிபாளையம் கிரேவி சிக்கன் செய்ய தெரியுமா உனக்கு?
எனக்கா ஹலோ எல்லாம் செய்ய தெரியும்.
ஆ.
கண் பார்த்தா கை வேலை செய்யும்.
ஆ.
நான் செஞ்சதுதான் இல்லைங்க.
சரி.
நான் வந்து பள்ளிபாளையம் சிக்கன் கிரேவிலாம் செஞ்சேன். நார்மலாக எப்போதும் செய்கிற கிரேவி, சிக்கன் குழம்பு, சிக்ஸ்டி ஃபைவ் இதுதான் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் நான் செஞ்சது இல்லைங்க. ஆனால் நான் இதை பார்த்து தான் செய்கிறேன். First time தான் செய்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அது வந்து இட்லிக்கு தான் செய்கிறேன். நான் இட்லி ஊற்றி செய்வோன்ட்டு செய்கிறேன். இது நான் செஞ்சது இல்லை, செஞ்சு பார்ப்போமேங்க.
பாருங்க பாருங்க, பள்ளிபாளையம் எங்கேயோ வந்துட போகுது. ம்.
செய்வேன் செய்வேன். கண் பார்த்தா கை வேலை செய்யும்பாங்க. சரியே, அந்த ரேடியோ அப்படி அப்படியே தட்டி விடுங்க சட்டை. எனக்கு பாட்டை யாரும் கேட்டுக்கிட்டே சமைக்கிறது, குழம்பு வச்சு சிக்கன் கிரேவி செய்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ சிக்கனை வந்து நல்லா அலசிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை அதில் சேர்த்துருவோம். இதில் மஞ்சத்தூள் இது நல்லா அப்படியே கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இது வந்து தண்ணி விடுங்க, இருந்தாலும் கொஞ்சம் சிக்கன் வேகணும், ஆனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இதை மூடி போட்டுருவோம். இப்போ இது பாருங்க, நல்லா எல்லாம் வெந்து எப்படி வந்துட்டு பாருங்க. அந்த மிளகாயோட வெந்து கலரே நல்லா அழகாக மாறிட்டு. இதில் வந்து தேங்காய் வந்து நம்ம எப்போ அரைச்சி சேர்ப்போம் இல்லைங்க.
ம், ம்.
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தேங்காய் சேர்க்கணும், நீள வாக்கில் அப்படியே கட் பண்ணி.
இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படிதான் போட்டிருக்காங்க.
ம்.
இவ்வளோதான், அப்படிதான் போட்டிருக்காங்க. போட்டு கலந்து கொடுக்கணும். இதுதான் அதுக்கு மெயினே. இந்த மாதிரி தான் தேங்காய்.
அது இதோட தேங்காய் டேஸ்ட் ஆகிடும். மென்று திங்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், தேங்காவோட சேரும்போது நல்லா இருக்கும் போல். இதெல்லாம் தேங்காய் எண்ணெயிலையும் தாளிக்கலாங்க. நான் ஆனால் நல்லெண்ணெய் தான் தாளிச்சிருக்கேன். பொடியாக கட் பண்ண மல்லி. நான் அதான் ஃபஸ்ட்டு தடவை செஞ்சுருக்கேன். எனக்கு சூப்பராக வந்துட்டுங்க. ஆ சூப்பராக ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். ஃபஸ்ட்டு தடவை தாங்க நான் அந்த கிரேவி செஞ்சுருக்கேன். எனக்கு ஆனால் பார்க்கும்போதே தெரியுது நல்லா நல்லா வந்திருக்கு. பள்ளிப்பாளையத்துக்காரங்க அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அது நான் செஞ்சது கரெக்டாக பள்ளிபாளையம் சிக்கன் கிரேவி தானா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுட்டேன். பார்ப்போம் எப்படி அடுத்தடுத்து தானே எப்படி செய்யறான்னுட்டு. சூப்பராக தக தகன்னு இருக்குங்க. நல்லா இருக்கு இல்லைங்க?
சூப்பராக இருக்குது.
ஏங்க உங்களை வேற நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்குறேன், நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க.
ம்.
நான் வேற உங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவன் செய்யறது நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
ஆ அதான் இல்லை, நீங்கள் சொல்கிறதுல நாங்கள் சாப்பிட்டது அப்படியே சாப்பிட்டா மாதிரி இருக்கு. அவ்வளோதாங்க. இட்லியை வந்து நல்லா குண்டு குண்டா இட்லியை ஊற்ற போகிறோம். அப்பெல்லாம் நல்லா பழைய பாட்டுலாம் போடுவாங்கங்க. இப்போ வந்து எந்த டைம் போடுறாங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குது. தேன் கிண்ணம்னு சொல்லி போடுவாங்க தெரியுங்களா? சூப்பராக இருக்கும் கேட்கறதுக்கு. அப்பெல்லாம் அந்த
ம், வயசானவங்களையே காணோம். எங்கே இருக்காங்க வயசானவங்களாம்? எங்கேயோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
தேன் கிண்ணன்ட்டு பாட்டு ஓடும் பாருங்க, அட்டகாசமா இருக்கும்.
போயிட்டு.
அது ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடப்பா அரைக்க போகிறாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால சரி அவங்களுக்கு இட்லியை ஊற்றிட்டு கடப்பா அரைச்சி கொடுத்துருவோம், நம்ம சிக்கனை சாப்பிட்டுருவோம் அப்படின்ட்டு அரைக்கிறேன். அது அம்மியிலேயே அரைக்கிறேன். ஏன்னா அம்மியில அரைக்கிற கடப்பா கடப்பா தான் இல்லைங்க.
ம். அம்மின்னா அது வேற, அது சூடு ஏறி குழ குழன்னு அடிச்சு எறிஞ்சிரும்.
சூடு
இது அம்மின்னா கையால் அரைப்படுறது எல்லாம்.
கையால் அரைப்படுதா அது ஒரு வாசனை டேஸ்ட்டு தான் அம்மியில் அரைக்கிறது. சாதாரண பூண்டு இதை வதக்காம அரைக்கிறது அது நல்லா தான் இருக்கு. இப்போலாம் ரொம்ப பழைய பாட்டு போட மாட்டேங்கிறாங்க இல்லையா? அதுக்கு முன்னெல்லாம் தேன் கிண்ணன்னு போடுவாங்க. பாட்டு சூப்பராக இருக்கும் கேட்க. அது நைட்லலாம் போடுவாங்க பாருங்க.
அது நமக்கு தான் நல்லா இருக்கும். பசங்க எவன் இப்போ கேட்குறாங்க? யார் பழைய பாட்டு கேட்குறா போடுறதுக்கு? நமக்கு கேட்க நல்லா இருக்கு.
இருந்தாலும் என்னதான் இருந்தாலுங்க எவ்வளோ புது பாட்டு வந்தாலும் சரி, ஆனால் பழைய பாட்டுக்கு ஈடு எதுவுமே இல்லை
இல்லை, அதை நம்ம மட்டும்தான் பேசுகிறோம்.
இல்லையே.
ஊர்
ரொம்ப நீங்க நினைக்கிறீங்களா ரொம்ப பேர் பழசுக்கு மாறிட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் இந்த பழைய பாட்டு மாதிரி வராது. புது பாட்டு நான் பசங்களுக்கு கேட்குங்க, நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் சின்ன பிள்ளையெல்லாம் அது தானே விரும்புங்க, புது பாட்டை தான் விரும்புங்க. இருந்தாலும் பழைய பாட்டு அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்போ பேசிக்கிட்டே உங்கள்கிட்ட கடப்பா அரைச்சிட்டேன் பாருங்க செத்த நேரத்தில்.
ஆமா, ஆமா, ஆமா. எப்போதும் இப்போ கடப்பாலாம் அரைக்கிறதுக்கு ஒரு ஆளை பக்கத்துலேயே வச்சுக்கணும். இல்லைன்னா அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்படிலாம் இல்லை, அரைச்சிடலாம். இருந்தாலும் பே பேசிக்கிட்டே அரைக்கும் போது ஒண்ணுமே தெரியல, அது எப்படி மசிச்சுட்டுது டக்குன்னு அப்படியே.
ம். இல்லை இல்லை, இதை பார்த்து அரைக்கிறவங்களும் காய் பக்கத்தில் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் வழி தெரியாது, பேசிக்கிட்டே அரைச்சிடலாம்.
அதுக்கு முன்ன அப்படிதான் அரைப்பாங்க. அந்த ஏதாவது வாசல்ல கிடக்கும், கொள்ளையில கிடக்கும், அம்மி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வருவாங்க, அப்படியே பேசிக்கிட்டா அரைப்பாங்க. அது ஒரு ஜாலி தான் அது அப்பெல்லாம். பாருங்க செத்த நேரத்துல கடப்பா ரெடி. சுட சுட இட்லிங்க அப்படியே அள்ளி போட்டு அப்படியே சூடாங்க அந்த இட்லிக்கும் அந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவிக்கும் அப்படியே அள்ளி வச்சு அந்த எப்படி சொல்கிறது, அந்த சிக்கனோட அந்த சாந்தோட வச்சு, நான் கூட நினச்சேன் மசாலாலாம் மாதிரி இருக்காதே, மிளகாயை மட்டும் போட்டு வைக்கிறமேனு. அது நல்லா அந்த மிளகாயோட கலரும் போது நமக்கு அந்த வெங்காயம் அதெல்லாம் சேரும்போது அப்படியே சாந்து மாதிரியே பெரட்டினா மாதிரியே வந்திருக்குங்க. அப்படியே இப்படி பிடிச்சி வச்சு அப்படி ஒரு அமுக்கங்க பாருங்க, அப்படியே அந்த இதோட வச்சு அப்படியே சாப்பிட்டா அந்த தேங்காய் கீரி கீரி போட்டிருக்கோம் பாருங்க, அதோட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.